என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் இருபதாவது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பாவ மன்னிப்பு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி எட்டு வசனங்கள் முடிய. இயேசுவே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி. அப்போஸ்தலர் பத்து நாற்பத்தி இரண்டு. தேவன் கொர்நேலியுவிடம் பேதுருவுக்கு ஆள் அனுப்பி வரவழை என்கிறார். பேதுருவிடம் ஐயப்படாமல் அங்கு போ என்கிறார். எதற்காக? இயேசுவை பற்றி அறிவிப்பதற்காக. பேதுருவும் இயேசுவை பற்றி மிக சுருக்கமாக இயேசுவை பற்றி கூறிவிட்டு பாவ மன்னிப்பு குறித்து எடுத்து சொல்கிறார். இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி வந்தும் அவரை மரத்தில் தூக்கி கொலை செய்தார்கள். தேவன் அவரை உயிரோடு எழுப்புகிறார். உயிரோடு எழுப்பிய இயேசுவை எல்லா ஜனங்களும் காணும்படி செய்யாமல் அவரோடு வாழ்ந்த சீடர்களுக்கு மட்டுமே வெளிப்படுத்துகிறார். இதற்கான காரணத்தை வேதம் சொல்லவில்லை, நாம் ஊகித்து கொள்ளும்படி விட்டுவிடுகிறது. ஆனால் ஒன்று, இயேசு தன் மீது பொய்க் குற்றம் சாட்டி தன்னை கொடுமைப்படுத்தி சிலுவையில் அறைந்தவர்களுக்கு உயிரோடு காணப்படாவிட்டாலும் அவர்கள் யாவரும் இயேசுவின் முன் நிற்பார்கள். அவர் நியாயாதிபதியாக வீற்றிருப்பார். நாமும் கூட அந்த நியாயாதிபதி முன் நிற்க வேண்டியவர்களே. அந்த நியாயாதிபதி நமக்கு தண்டனை கொடுப்பாரோ? அவர் தீர்ப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும்? நாற்பத்தி மூன்றாம் வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று இப்போதே தீர்ப்பை அறிவித்து விட்டது. ஆதலால் நமக்கு தண்டனை உண்டா இல்லையா என்பதை அவர் சொல்ல தேவையில்லை, நாமே இப்போதே அறிந்து கொள்ளலாம். இந்த மிகப்பெரிய நற்செய்தியை கொர்நேலியுவுக்கு சொல்லும்படிதான் பேதுரு அனுப்பப்பட்டார். நாற்பத்தி நான்காம் வசனம், இந்த வார்த்தைகளை வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவர்கள் ஆவியின் வரம் பெற்று பல பாஷைகளை பேசினார்கள் என்று கூறுகிறது. பேதுருவோடு வந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் பிரமித்தார்கள்.
ஏன் விருத்த சேதனம், யூத சமய சடங்கு, ஞானஸ்தானம், கிறிஸ்தவ சமய சடங்கு இவை போன்ற சடங்குகளை தேவன் பொருட்படுத்துவது இல்லை என்பது நிரூபணமாயிற்று. நியாய தீர்ப்பை குறித்து அஞ்ச வேண்டும். பாவ மன்னிப்பை பெற்று கெம்பீரிக்க வேண்டும். வேறென்ன வேண்டும்? நியாய தீர்ப்பை குறித்து அஞ்ச வேண்டும். பாவ மன்னிப்பை பெற்று கெம்பீரிக்க வேண்டும். வேறென்ன வேண்டும்? ஜெபம். தேவனே, நான் செய்கிறதான தருமங்களை விட பாவ மன்னிப்பு முக்கியம் என்று உணருகிறேன். என் பாவங்களை மன்னிப்பீர் என்று விசுவாசிக்கிறேன். மன்னியும் அப்பா. ஆமேன்.